இதுல இருக்கிற தண்ணிய கரண்டி மூலியமா இந்த 3 டம்ளர்ல நிரப்பணும். யாரு டைமிங் சீக்கிரமா ஒரு நிமிஷத்துக்குள்ள யாரு நிரப்புறாங்களோ அவங்களுக்கு தான் வின்னர். ஓகேவா? சொல்லுங்க. ஓகே.
ரொப்பிடுவான் போலக்குதே.
எத்தனை செகண்ட்ல நிரப்புறாருன்னு பார்க்கலாம்.
கீழே ஊத்தான்.
அடடா, 50 செகண்ட்ல நிரப்பியிருக்காரு. கை தட்டுங்க, கை தட்டுங்க.
4 டம்.
ஓகே, என்ன வின் பண்ற ஒரு இது இருக்குங்களா? நம்பிக்கை இருக்கா? நம்பிக்கை இருக்கா?
இல்லண்ணா.
இல்லையா?
இல்லையா?
ஏய், என்னடா இல்லன்றா? எப்பவுமே இருக்குன்னு சொல்லண்டா.
அப்படித்தான் சொல்லுவான்.
என்னப்பா ஊத்திடுவல?
என்னப்பா கடகன்னு ஊத்துறான் பழகுதா?
ஐயோ ஐயோ,
தண்ணி ஃபுல்லா நிரப்பணும்.
சீக்கிரம் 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 சீக்கிரம்.
டக்குனு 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 டக்குனு. 51. பார்த்தலாமா?
ஆ,
என்னப்பா
என்ன வின் பண்ற நம்பிக்கை இருக்கா?
நம்பிக்கை இருந்து தான் நின்னுக்கிறேன்.
அப்படியா? சரி, ஓகே, பார்த்தலாம்.
தண்ணி ஊத்துறது இது போய் என்ன ஆகுதுன்றியா? ஸ்டார்ட்.
ஸ்டார்ட் பண்ணியாச்சு, பண்ணு.
இரு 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 இரு. ஏ இல்ல, ஃபர்ஸ்ட் தேசிரா.
சொல்லணும் ஃபர்ஸ்ட்.
இவரு ஊத்தாது, இவர் ஜெயிச்சுக்கிட்டு இவரு அப்படியே.
சீக்கிரம் ஊத்து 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 ஊத்து.
கீழே ஊத்துறோம்.
கலரை பார்த்து பயப்படாத, நல்லா ரொப்பணும்பா.
ஊத்துக்கே போனா பரவாயில்ல.
இந்த மாதிரி உனக்கு கலக்கி வச்சிருந்தோம்.
ஓகே,
49. என்னப்பா 49?
அவங்களாம் 50 இருக்கிறாங்களா?
ஒரு பாயிண்ட் கம்மி ஆயிட்டியா?
ஆறு.
அந்த 4 செகண்டும் கம்மியா பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோ, இன்னும் நீதான் லீடு.
நான் அது ஒரு தப்பா.
சீக்கிரம் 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 சீக்கிரம்.
எப்படி போடுறான் பாரு, எல்லாம் மேல தெரியுது. டப்பு டப்புன்னு பண்றான், டப்பு டப்புன்னு பண்ணு.
ஊத்து ஊத்து. அங்க வேற வேற வா.
போறா போறா, டக்குன்னு வந்துச்சுடா, போறா.
சீக்கிரம் சீக்கிரம்.
நிரப்பிட்டுனா அவ்வளவுதான்.
நீதான் வின்னரு,
நின்னு டக்குனு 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 டக்குனு
அகல தர்றா. சீக்கிரம்.
பதறாத.
டக்குனு இன்னும் ரெண்டு தானே.
வர வர வர.
ஐயா அக்கா தள்ளிடு.
அவ்வளவுதான்.
ஏ நான்
வை. சரி, சார் சார் சார்.
ஊத்துறா டக்குன்னு. ஏடா தண்ணி ஊத்துறா.
ஒரு கிளாஸ்ல இருந்து அதுல ஊத்தணும்.
போச்சு. இன்னும் ஓப்ப டக்கு டைம் வந்துச்சு. ஸ்பீடா.
அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு போ.
என்னப்பா ஊற்றிடுவியா? டீ ஊத்துறல இது
ஸ்ட்ரென்த்தாக குளுக்கோஸ்லாம் எடுத்துன்னு வந்துக்கிறான். அதனால வந்து டக்குனு இருப்பா, கை வைப்பா வைப்பா வைப்பா. ஸ்டார்ட்பா.
ஷார்ட்டு. சரி பொறுமையாக ஊத்துறா.
பாத்தியா, ஃபுல்லாக அதுக்கு இது வரவே மாட்டான்.
என்னப்பா ஊத்துறான் போலுதே? ஏன்பா ஊத்துறான் போலுதே?
ஊத்துட்டான். ரெண்டு.
39.
ஒன்று இருக்கு.
அதுல கொஞ்சம் குறை வந்துச்சு.
ஆமா, அதில் குறை.
38 ஆகிக்கலாம்.
38.
டீ ஊத்துறியா?
ஊத்து ஊத்து.
அது
எவ்வளோ கமல டீ ஊத்து.
ஒரு டம்ளருக்கு 10 செகண்டு, 3 டம்ளருக்கு 30 செகண்டு.
ம் ஃபஸ்ட்டு ஆ
அதான் ஊத்து ஊத்து.
ஊத்துமா ஊத்துமா, டக்குன்னு ஊத்து டக்குன்னு ஊத்து டக்குன்னு ஊத்து.
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
வந்துச்சு
ரொப்பிடு, அதையும் ரொப்பிடு.
எனக்கு தெரிஞ்சு இதில் பாப்பா
சமிதா, டக்குன்னு கிட்ட வந்துச்சு பாரு.
வேகம் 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 வேகம்.
பாய் பாய்.
இந்த பொறுமையாக
பொறுமையாக ஊத்து.
பொறுமை பொறுமை பொறுமை, லாஸ்ட்ல மட்டும் பொறுமை.
ஊத்துதான். அதுவும்
44. வின் பண்றீங்களா?
அந்த பக்கம்
ட்ரை பண்றேன் சும்மா ஃபர்ஸ்ட் டைம்.
அப்படியா?
ஃபஸ்ட்டு டைமா.
சரி, ஓகே, ஸ்டார்ட்.
ஐயோ குழம்பு
குழம்பு ஊத்துன கையா, பரவாயில்ல பரவாயில்ல.
வந்துடும் போலுக்குதே.
எனக்கு என்னவோ ஆச்சரியமாக்குது.
வட்டாங்க.
ஓஹோ, பரவாயில்ல.
சீக்கிரம் நீ தான் லீடிங்ல இருக்கிற.
ஆமா, எங்கோ
ஃபுல் பண்ணுவாங்க.
எல்லாத்துலையும் ஃபுல் பண்ணு.
ஃபுல்லா இல்லை, ஃபுல்லா இல்லை.
ஆ போதும். ஆ 32.
32. ஓகேவா?
ஆ ஓகே.
ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஆ
கறி குழம்பு கறி குழம்பு.
எப்பா இந்த விஷயத்துல பொம்பளைங்க தான்ப்பா ஃபாஸ்ட் ஆகுது.
ஆ ஊத்து
இல்லை இல்லை,
குழம்பு ஊற்றி ஊற்றி பழக.
ஊத்து ஊத்து.
ஊத்து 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 டக்குன்னு.
இன்னும் கொஞ்சம் ஊத்து, இன்னும் கொஞ்சம் ஊத்து.
ஊத்து, இன்னும் கொஞ்சம் ஊத்து.
பொறுமையாக ஊத்த.
ஊத்து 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 ஊத்து.
லாஸ்ட். ஆ ஆ 39.
39.
நடுவில் ஊத்து, நடுவில் ஊத்து, நடுவில் ஊத்து.
ஊத்து கப்புன்னு.
நடுவில் நடுவில் மட்டும் கம்மியாக ஊத்து. ஆ ஊத்து, அவ்வளோ.
53.
இன்னும் கொஞ்சம் வேகம் ஓட்டு கையா.
10 செகண்டுக்கு ஒரு டம்ளர்னா 30 செகண்ட்ல முடிச்சிடலாம்.
நான் அப்படியே
ஓ, நான் அப்படி பார்த்துங்கிறா?
என்ன பார்க்க போறான்? ஜெயிக்குமான்ற ஒரு ஆர்வம் தான்.
ஜெயிக்கும் ஜெயிக்கும் ஜெயிக்கும்.
நீ எவ்வளோ செகண்டா?
ஊத்து ஊத்து ஊத்து, யாரையும் பார்க்காதீங்க. மேல
மேல தெரிக்கிறதெல்லாம் கண்டுக்காத.
ஊத்துறா.
அழகா.
ஃபர்ஸ்ட் பிரைஸ்
என்ன எல்லாத்துனாலும் தெரியுதா? பேசாம மொண்டு வச்சுக்கன்றேன்.
சாமி
கிஷோர.
இப்பதானே சொல்லிட்டு போனீங்க. நீ நான் என் பையனுக்காக ஊத்துறேன், நீ
கம்னுரா, ஊத்துறான் கம்னுரா.
நான் ஊத்தும் போதே எதனா சொல்லுவாங்க ராஜா.
ஏப்பா உன்னை ஊக்கப்படுத்துறாங்கப்பா.
நான் ஊத்தும் போது
ஆஹா. உன்னை
49 செகண்ட் பேசக்கூடாது. இங்க பாரு 32 செகண்ட் ஊத்துக்குது. உனக்கு மேல எத்தனை பேர் இருக்கிறாங்க பாரு. 42 பார்க்கலாமே. ஸ்டார்ட்.
கொழுப்பு பூச்ச கைப்பா.
கோழி குடிச்சா கண்டி பிடிக்க முடியுமா என்ன?
சட்டெல்லாம் தெரிச்சுக்கிறோம்.
அது கலர் ஒன்றும் ஆகாது.
சொன்ன மாதிரி
10 செகண்ட் வந்துட்டியா?
பாப்பா போச்சே, ஃபர்ஸ்ட் பிரைஸ் போச்சே.
இல்லையே, வர்றதுக்கு வாய்ப்பு இல்லையே.
பாப்பா பாப்பா பாப்பா.
தாண்டிட்டாங்களா?
ஓகே, 37.
என்ன தரமா செய்வாரு, நான் ஒண்ணு உப்பு கம்மியா போட்டுருவாரு.
என்னப்பா கோமியமா அப்படின்னு கேட்டிருக்காரு ஒருத்தர்.
முடியல பிஷன் வருதுண்ணா. சத்தியமா உன் புள்ளைய நான் விடவே மாட்டேன். உன் புள்ள
53. என்ன இது மாதிரி ஊத்துனா எங்க இந்த 4 அணி தான் ஊத்துவ போலக்குதா?
இல்லை, நான் தயிர் அப்படி தானே களி கொடுத்தாங்க.
தயிர் ஓஹோ, அது நல்லா தாராளமா ஊத்தி தயிரை டப்பு டப்புன்னு வந்திருக்கும் கைய. நீ தம்மா துண்டு தம்மா துண்டு ஊத்துறல
டம்ளர்ல ஊத்துது, அதனால.
அதனால வந்து கொஞ்சம் கை.
என் முண்டாட்டி வேகமாக ஊற்றிட்டான். என் முண்டாட்டி வேகமாக ஊற்றிட்டாளா?
ஆமா.
இன்னும் புரியுது.
இப்ப என்ன நைட்டு போய் சண்டை போடுவியா?
என்ன இதுக்கெல்லாமா போய் நைட்டு சண்டை போடுவாங்க? என்ன நானா தான் ஓட்டணும்.
முட்டை சண்டை போடுறியம்மா?
முட்டை சண்டை போடுறேன் பார்த்து வருவது. ஏம்பா வீடியோ போய்க்குதுப்பா.
என்னவா 59 வாங்க. ஓகே, ஸ்டார்ட் கேம்.
வந்துருவான் போல இருக்குதே.
போடாத மாமா.
ஒம்போதுல விட்டு போயிட்டானே தமிழா. கொஞ்சம் டஃப் தான்.
இது வந்தாலே
ஃபுல் ட்ரிப் தான் வேலை செய்யுது. 20. ஐயோ ஐயோ.
அது 30 மேல போச்சு.
இல்ல, இப்பதான் 30.
சொல்றீங்க.
ஸ்டார்ட் பண்ணலாமாப்பா?
ஆ, ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆ, சரிப்பா.
ஸ்டார்ட். நீ வேற கம்முறா.
ஆ, அடுத்து 38ல இருக்கிறான்ல.
தமிழ் தான் என்னோட ஸ்பீடா வரல.
கிட்ட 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 33.
நானே வின் பண்ணா.
ஆமா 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 ஆமா, செகண்ட்
செகண்ட் ஒரு பாயிண்ட்ல ஜெயிச்சுக்கிறீங்க. ஒரே ஒரு பாயிண்ட்.
இப்போ வந்து தேர்ட் இடத்துல இருக்கிறது பாத்தீங்கன்னா 38 பாயிண்ட்.
எத்தனை கிளாஸ் ஊத்திருக்கான்?
அவன் தானே நானும் ஊத்துனா.
அந்த டைம் ஓடுது, டைம் ஓடுது.
ஓடுதுல்ல? ஆஹா.
ஜெயிச்சிரும் பொழுது.
கிடையாதாப்பா? கிடையாதா? போவா?
ஆ, போலாம் போலாம்.
நான் போலாமா? போன கூட ஜெயிக்கல. நிறைய
எல்லாத்தையும் ஓப்பன் ஆங்க.
36.
நான் போறேன் போ.
33, 34.
35.
டேய், டேய். டக்குனு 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 டக்குனு.
பொறுமையா பொறுமையான பொறுமையான இருப்பு. ஆ.
33. ஓகே, 33.
நீ லாஸ்ட் டைம்ல பொறுமையா வந்தா ஜெயிச்சிடலாம்.
ஃபுல் ஃபுல்லா ஊத்து.
தண்ணி இருக்குது.
ஊத்துற ஊத்துற ஊத்துற, தண்ணி தண்ணி ரொப்பி விட்டுரு.
35, 35 பண்ணுவார்.
Third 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 prize.
Win பண்ணுவார்.
நண்டு.
12. ரொம்ப போராட்டத்துக்கு பிறகு வந்து செகண்ட் பிரைஸ் இது. ஃபர்ஸ்ட் பிரைஸ் அம்மாங்க.
500 ரூபாய்.
வந்து 200 ரூபாய் எடுத்துட்டு மிச்சத்தை எடுத்துட்டு வந்து கொடுக்கணும்.
போ கிஷோர்.
வாங்கிங்க வாங்கிங்க வாங்கிங்க.
போ சமிதா.
500 ரூபாய் எங்களுக்கு கிடையாது, 200 ரூபாய் தான்.
ஓகேவா? ஓகே, எல்லாருக்கும் இந்த கேம், இன்னைக்கு கேம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. Okay, bye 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 bye.
சில்லறை மதம்.